கோபி ஒரு மிகப்பெரிய பேராசக்காரன். சாப்பிடுறதுக்கு சரியான சாப்பாடு, தங்கறதுக்கு ஒரு வீடு, அவன புரிஞ்சுக்கிற மாதிரி அழகான ஒரு மனைவி, கொஞ்சமோ நஞ்சமோ ஆஸ்தி பாஸ்தி இருக்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைக்கிற ஒரு ஆளு. கோபி தினமும் காலையில எழுந்திருச்சு ஆடுகளை கொண்டு வந்து மேய்ச்சிக்கிட்டு இருப்பான்.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த ஆடு, ஒருத்தி வருகையில ஓடி வந்த ஆடு மேய்க்க பருத்தி எடுக்கையிலே
அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு மேய்ச்சிட்டு இருப்பான். மத்தியானம் மனைவி அனுப்புன கேப்ப களிய சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குவான். அதுக்கப்புறமா ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு வீட்டுக்கு வருவான். இவ்ளோ நல்ல வாழ்க்கைய கூட திட்டிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் இருந்தான். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா பேராசைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் கோபி மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஆட்டு மந்தைக்கு தர்மனோட ஆட்டு மந்தையில இருந்து ஒண்ணு வந்துருச்சு. அத கவனிச்ச கோபி ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அப்பாடா, யாரோட ஆடோ நம்ம மந்தைக்கு வந்துருச்சு. இத வித்தோம்னா நூறு வராகங்கள் கிடைக்கும்
அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஆடையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சுது. கோபி அந்த ஆட்டை எவ்வளவுக்கு விக்கலாம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தான். அதுக்குள்ள அந்த இடத்துக்கு தர்மையா வந்தான்.
கோபி, என் ஆடு ஒண்ணு தப்பிச்சிடுச்சப்பா. ஐயோ, அப்படியா? வா மந்தையில ஏதாவது கலந்துருக்கா? ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, என் மந்தையில ஒன்னும் கலக்கல. கொஞ்சம் நல்லா உத்து பாரப்பா, தெரியாதனமா வந்திருக்க போது. அட, ஒரு தடவை சொன்னா புரியாதா? என் மந்தையில ஒன்னும் கலக்கல, அத நான் வச்சுக்கிட்டு இல்லன்னு ஏன் பொய் சொல்ல போறேன்? அடடே, நான் அப்படி ஒன்னும் சொல்லலையேப்பா, நீ ஏன் அப்படி நினைச்சுக்கிற? மன்னிச்சிரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கோபி மட்டும் மனசுக்குள்ள ஒருத்தனை ஏமாத்தியாச்சு, நம்ம எவ்ளோ பெரிய புத்திசாலி அப்படின்னு நினைச்சான். ரொம்ப பெருமையும் பட்டான். தர்மா ரொம்ப கவலையோட வீட்டுக்கு போனான். மறுநாள் கோபி அந்த ஆட்டை சந்தையில வித்து பணமாக்கிட்டான். கோபி வீட்ல வந்த நேரம் மனைவி குமாரி வீட்ல இல்ல.
குமாரி எங்க போனா? குமாரி, குமாரி, குமாரி
அப்படின்னு வீடு முழுக்க தேடுனான். ஆனா எங்கேயுமே குமாரி மட்டும் இல்ல.
எங்க போயிருப்பா
அப்படின்னு அவனே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். அப்போ மனைவி வீட்டுக்கு வந்தா. நீங்களே சாப்பாடு போட்டுக்கிட்டீங்களா? ஐயோ அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து உட்கார்ந்தா.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க போன?
அதாங்க, கோயில் வீதியில தர்மா இருக்காருல்ல, அவருக்கு ராத்திரி இருபதாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள பொருள் கிடைச்சுதாம் அப்படின்னு சொன்னதும் கோபிக்கு பொற ஏறுச்சு. குமாரி தண்ணிய கொடுத்தா. குடிங்க குடிங்க அப்படின்னு தண்ணிய குடிக்க சொன்னா. கோபியோட இருமல் நின்னதும்
என்னது, இருபதாயிரம் ரூபாவா?
அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். நேத்து உங்ககிட்ட ஏதோ விஷயம் பத்தி பேச வந்தாராமே, போற வழியில அது கிடைச்சுதாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். கோபிக்கு அதை கேட்டதும் மனசே சரியில்ல. ஆடுகளை மேய்க்க காட்டுக்கு ஓட்டிட்டு போனான். பாட்டு பாடுறதில்ல, சந்தோஷமா சாப்பிடுறதில்ல, அந்த தர்மாக்கு கிடைச்ச இருபதாயிரம் ரூபாய் பணத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
அந்த ஆடு என்கிட்ட கிடைக்காம இருந்தா தர்மா என்கிட்ட வந்தும் இருந்திருக்க மாட்டான். அவனுக்கு அந்த இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்காது. ஒருவேளை அது எனக்கே கிடைச்சிருக்கலாம்
அப்படின்னு என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனோட மூளை முழுக்க அந்த இருபதாயிரம் ரூபாய் தனக்கு கிடைச்சிருக்கணும் அப்படியே தோணிக்கிட்டு இருந்துச்சு. யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ஆடு மேய்க்கிறத விட்டுட்டு தனக்கும் இப்படி ஏதாவது கிடைக்குமோன்னு வழி முழுக்க தேடிட்டு போயிட்டு இருந்தான். வீட்ல மனைவி கிட்ட கூட ஒழுங்கா பேசுறதே இல்ல.
வானத்துல இருந்து அப்பப்ப ரத்தனம் விழும் இல்லையா? என் மேல மட்டும் ஏன் விழ மாட்டேங்குது? நிலத்துல தங்கம் கிடைக்கும்ல, இந்த வாழை மரத்துல தங்க வாழைக்கா காய்ச்ச கூடாதா
அப்படின்னு அப்பப்ப சுலபமா எப்படி செல்வம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். மனைவி பேச வந்தான்னா
ஏய், எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு
அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தான். குமாரிக்கு எதுவுமே புரியல. கோபி மரத்தடியில படுத்துக்கிட்டு
இந்த மரம் திடீர்னு தங்க மரமா மாறிப்போனா எவ்ளோ நல்லா இருக்கும்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ தண்ணில விழற சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு எந்திரிச்சு தன்னோட ஆட்டு மந்தைகளை பார்த்தான். ஒரு ஆடு அதுல குறைஞ்சிருந்தது.
ஐயோ, என் ஆடு தண்ணில விழுந்துருச்சு போலயே, கடவுளே
அப்படின்னு நதிக்கிட்ட ஓடி வந்தான். ஆடு அதுல விழுந்து மூழ்கிக்கிட்டு இருந்தது.
ஐயோ, என் ஆடு, என் ஆடு
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தான். அவன் கண் முன்னாடியே அவனோட ஆடு தண்ணில மூழ்கிருச்சு.
என் ஆடு செத்து போச்சு. இந்த ஜல தேவதை தான் என் ஆடை முழுங்கிருச்சு. உன்னை சும்மா விட மாட்டேன்
அப்படின்னு கல்ல நதியில போட்டுக்கிட்டு
என் ஆட்டை கொன்ன நீ உயிரோட இருக்க கூடாது, சாவு
அப்படின்னு கல்லால நதி அடிச்சிட்டு இருந்தான். அப்போ அந்த தேவதை அங்க பிரத்யட்சயாச்சு. இங்க பார், இங்க பார், இரு, என் சரீரத்தை காயப்படுத்தாத, சொன்னா கேளு
என் ஆடுகளை கொன்ன உன்ன சும்மா விட மாட்டேன்
அப்படின்னு வேகமா கல்ல எறிஞ்சுக்கிட்டே இருந்தான். இங்க பாரு, இந்த மாதிரி கல்ல எறிஞ்சேனா என்ன நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க மீன்கள், நீர்வாழ் உயிரினங்கள்லாம் கஷ்டப்படும். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு. வரம் வேணுமா?
எனக்கு என் ஆடு வேணும்.
அதோட காலம் முடிஞ்சு போச்சே, செத்தத உயிரோட கொண்டு வர்றது முடியாது.
அதே முடியாதுங்கும்போது எனக்கு வரம் எதுக்கு?
இங்க பாரு, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. வேற வரம் ஏதாவது கேளு. வேற வரம் கேட்டேனா அத கண்டிப்பா நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு தவறி சொல்லிட்டாங்க. கோபிநாத் நல்லா யோசிச்சு பார்த்து,
அப்படின்னா கண்டிப்பா வரம் கொடுப்பீங்கல்ல?
குடுப்பேன்
அப்படின்னா நான் எதை தொட்டாலும் தங்கமா மாறணும்.
அப்படின்னு தன்னோட மனசுல இருந்த வார்த்தைகளை கேட்டான். அந்த வார்த்தைய கேட்டதும் ஜலதேவதை ஷாக் ஆயிட்டாங்க. இங்க பாரு, அது ரொம்ப ஆபத்து
எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல. நீங்க சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான். எனக்கு இது வேணும்.
அப்படின்னு அடம் புடிச்சான். அப்போ அந்த ஜல தேவதையால ஒன்னும் பண்ண முடியல. அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாங்க. அந்த வரத்தை கொடுத்த உடனேயே ஜலதேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. கோபி ஜாலியா குதிச்சு போய் ஒரு மரத்தை தொட்டான். அந்த மரம் உடனே தங்க மரமா மாறிடுச்சு. அந்த மரத்துல பறவை ஒரு கூடு கட்டி இருந்துச்சு. அந்த கூடு கூட தங்கமாயிடுச்சு. கோபி அது எதையுமே கண்டுக்காம எகிறி ஒரு பாறையில நின்னான். அந்த பாறை உடனே தங்கமாயிடுச்சு. கோபியோட சந்தோஷத்துக்கு எல்லை இல்லாம போச்சு.
நான் நினைச்சது நடந்துருச்சு.
அப்படின்னு பறந்து போய் தன்னோட ஆட்ட தொட்டான். அந்த ஆடுகள் கூட அப்படியே தங்க சிலையா மாறி போயிடுச்சு
ஆஹா, நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா அந்த தங்க ஆடுகளை அவனால தூக்க முடியல
அடடா, இவ்ளோ தங்கத்தை எப்படி தூக்கிட்டு போறது? ஆ, என் மனைவிய கூட்டிட்டு வரலாம்.
அப்படின்னு நினைச்சு வேகமா தன்னோட மனைவி கிட்ட போனான். மனைவி வீட்ல உட்கார்ந்துகிட்டு சமையல் செஞ்சுட்டு இருந்தா.
குமாரி, குமாரி,
அப்படின்னு ஒரே பரபரப்பா மனைவி கிட்ட வந்தான். வந்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிக்குமேனு மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்
மீன் குழம்பு வேணாம், மான் குழம்பு வேணாம், எந்திரிச்சு வா.
அப்படின்னு சத்தமா கூப்பிட்டான். என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க
காட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
அப்படின்னு காட்டுல நடந்ததையெல்லாம் சொன்னான். ஐயோ, காமெடி பண்ணாதீங்க, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படின்னு அவன் சொன்னத குமாரி கொஞ்சம் கூட நம்பவே இல்ல.
நிஜமா தான் சொல்றேன், என் மேல சத்தியம்.
அப்படின்னு கோபி அவன் தலையில கைய வச்சான். அவனே தங்க சிலையா மாறிட்டான். அந்த காட்சிய பார்த்ததும் குமாரியும் ஷாக் ஆயிட்டான். என்னங்க என்னங்க அப்படின்னு குமாரி பயங்கரமா கத்துனா. ஆனா கோபி ஆடல அசையல. ஐயோ, என்ன ஆச்சுங்க, பேசுங்க, வாய திறங்க, என்னங்க அப்படின்னு குமாரி கத்திக்கிட்டே இருந்தா. ஆனா கோபி எதுவுமே பேசல. குமாரிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கோபி சொன்னது ஞாபகம் வந்தது. உடனடியா குமாரி நதிக்கிட்ட வேகமா போனா. அங்க தங்க மரம், தங்க பாறை, ஆடுகள் கூட இருந்தது. நதிக்கரையில கையெடுத்து கும்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. அம்மா தேவதையே, நீங்க தான் எனக்கு உதவணும் அப்படின்னு அழ ஆரம்பிச்சா. அப்போ அந்த ஜல தேவதை வந்தாங்க. என்னாச்சுமா, ஏன் அழற?
அம்மா, என் புருஷன் தங்க சிலையா மாறிட்டாருமா அப்படின்னு குமாரி நடந்ததையெல்லாம் ஜலதேவதை கிட்ட சொன்னா. இங்க பாரு, நான் உன் புருஷன்கிட்ட சொன்னேன் இந்த வரம் ஆபத்தானதுன்னு. அவன் கேட்கவே இல்ல. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம கிட்ட இருக்க செல்வத்தை பார்த்து சந்தோஷப்படாம அடுத்தவங்க கிட்ட இருக்க செல்வத்தை பார்த்து பொறாமப்படுறாங்க. உன் கணவனுக்கு இருந்த பேராசை உன் கணவனையே இப்ப அழிச்சிருச்சு. அம்மா, அவர் பண்ணது தப்புதான், இல்லன்னு சொல்லல. ஆனா என் மஞ்சள் குங்குமத்தை என்கிட்ட இருந்து பிரிச்சிராதம்மா அப்படின்னு குமாரி வேண்டி கேட்டுக்கிட்டா. உன் புருஷனுக்கு புத்தி சொல்லிக் கொடுக்க தான் அப்படி பண்ணின, வேற காரணம் இல்ல. இந்த தண்ணிய கொண்டு போய் அவ மேல தெளிச்சு விடு, எல்லாம் சரியாயிடும். குமாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அந்த தண்ணிய கொண்டு போய் ஆடுகள், மரம், பாறையிலலாம் ஊத்திட்டு ஆடுகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அதுக்கப்புறம் அந்த தண்ணிய கொண்டு வந்து கோபியோட சிலையில ஊத்தினா. அப்புறம் கோபியும் மனுஷன் ஆயிட்டான். நடந்த எல்லாத்தையும் சொன்னான். கோபிக்கும் அப்போ புத்தி வந்துருச்சு.
குமாரி, தங்கம் மாதிரி மனைவி, ஆடுங்க, நல்ல சாப்பாடு, இதெல்லாம் இருக்கும்போது ஏன் இப்படி யோசிச்சேன்? இருக்கிறத வச்சுக்கிட்டு இனிமே நான் சந்தோஷப்படுறேன். எனக்கு புத்தி வந்துருச்சு.
அப்படின்னு மனைவி சொன்னதுல இருந்து சந்தோஷமா கவலை இல்லாம வாழ ஆரம்பிச்சான். எப்போ ஒருத்தன் எதிர்ல இருக்கவங்க நல்லா இருக்காங்களேன்னு பொறாமப்பட்டு பேராசைப்படுறானோ அப்பவே ஆபத்து ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.
சீனையா காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தான். ஐயோ ராதா, கொஞ்சம் டீ குடுக்க இவ்வளவு நேரமா? என்னங்க நீங்க, எனக்கு இது ஒரே வேலை நினைச்சிட்டீங்களா? ராதா இப்படி டீய கொண்டு வந்து அவசரமா கொடுத்தா. சீனையா அந்த டீய குடிச்சுக்கிட்டு அவசரமா கிளம்பி போனான். சீனையா ரோட்ல நடந்து போகும்போது எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. இத்தனைக்கும் அவன் செய்யற வேலை என்ன தெரியுமா? வீட்டு வேலை. அது கூட ஊரு பெரிய மனுஷங்கிட்ட. ஒரு வேலைக்காரனுக்கு இவ்வளவு மரியாதைன்னு யோசிக்கிறீங்களா? சீனையா பண்ற சீன் அப்படி. ஊரு பெரிய மனுஷனோட வீட்டுக்கு போகும்போது தலைக்கு துணிய கட்டிக்கிட்டு செருப்ப வாசல்லையே கழட்டி வச்சு வீட்டுக்குள்ள போவான். ஊரு பெரிய மனுஷனான பூஷணம் சீனையா வந்த உடனே எல்லா வேலையும் சொல்வாரு. சீனையா, அந்த மாடு காலையில இருந்தே கத்திக்கிட்டே இருக்கு, என்னன்னு பாரு, கொஞ்சம் சாப்பாடு போடு. அப்படியே அந்த மாட்டு கொட்டையெல்லாம் கிளீன் பண்ணி என்ன வந்து பாரு. சரிங்க ஐயா. பதினோரு மணிக்கு வெளியே போனோம், வீட்டுக்குள்ள உன்னோட வேலையெல்லாம் முடிச்சுக்கோ. சரிங்க ஐயா. ஊரு பெரியவரான பூஷணம் முன்னாடி சீனையா சரின்னு தவிர எந்த வார்த்தையும் பேச மாட்டான். அதனாலேயே பூஷணம் கூட அதனாலேயே பூஷணம் கூட சீனையாவை எதுவுமே சொல்ல மாட்டான். ஆனா சீனையா வெளிய போய் ஆடுற ஆட்டம் அதிகமா இருக்கும். தலைவரோட பேர் சொல்லிக்கிட்டு ரொம்ப ஆடிக்கிட்டு இருந்தான். என்னய்யா கிருஷ்ணா, உன் கடையில பருப்பு கலப்படமா இருக்கா? பருப்போட கல்லுதான் அதிகமா இருக்கா? என்ன ஐயா கிட்ட சொல்லுட்டா? ஐயா, தலைவர்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க. இந்த தடவை வந்த பருப்பு அப்படிதான் இருக்கு, நான் என்னய்யா பண்ணட்டும்? அப்போ குறைவான விலைக்கே வித்துரு, அதை தவிர அதிகமா விக்காத.
உனக்கு லாபம் வரணும்னு நாங்க காசு கொடுக்கணுமா? நெய் கூட கலப்படமா இருக்கா? ஆமா, நெய்யில எதுக்காக கலப்படம் பண்ற? உனக்கு எப்படிதான் தூக்கம் வருது? எந்த வேலை செஞ்சாலும் மத்தவங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாது. சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடுறேன். ஊர் தலைவருக்கு மட்டும் சொல்லாதீங்க. சரி சரி, ஒரு ரெண்டு கேஜி பருப்பை கட்டு. அப்போ உடனே கிருஷ்ணய்யா ரெண்டு கேஜி பருப்பை கட்டி சீனா கிட்ட கொடுத்தாரு. அங்க இருந்த ரெண்டு பேரும் அதை எல்லாமே பார்த்தாங்க. சரி, இந்த பருப்புக்கு இப்போ நூறு ரூபா கொடுக்கணுமா? ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்கப்பா. நீங்க வாய மூடிக்கிட்டு சும்மா இருந்தா அதே போதும். இப்படி ஃப்ரீயா கடிச்ச பருப்பை எடுத்துக்கிட்டு கிளம்புனா. அங்க இருந்து சீனா பால் டைரிக்கு வந்தான். சூர்யா ஆளுங்களுக்கு பால் ஊத்திக்கிட்டு இருந்தான். என்னப்பா சூரியம், பால்ல தண்ணிய கலக்குறியா, தண்ணில பாலை கலக்குறியா? இல்ல சீனையா, நான் பரிசுத்தமான கலப்படம் இல்லாத பாலை தான் விக்கிறேன். அப்போ பால்ல இருந்து எடுக்கிற வெண்ணைய என்னடா பண்ற? பால் என்ன ரொம்ப தண்ணியா இருக்கு? இப்படிதான் ஜனங்களை ஏமாத்தி பால் விக்கிறியா? இப்படி நீ லாபத்தை சம்பாதிக்கணுமா? நாளைக்கே ஐயாவை பார்க்க வீட்டுக்கு வா. ஐயோ சீனையா, என்னோட முதலுக்கு மோசம் பண்ணாத. சரி சரி, இந்தா இந்த ஒரு லிட்டர் பால் கொண்டு போ. நாளைக்குல இருந்து கலப்படம் இல்லாத பாலை விக்கிறேன். இதுக்கப்புறம் இனிமே கலப்படமான பாலை வித்த ஐயா உன் வீட்டு முன்னாடி இருப்பாரு. இப்படி சீனையா ஊர் பெரியவரோட பேரை சொல்லி சொல்லி அவனும் லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி ஜனங்க கூட சீனையா அவங்களுக்கு உதவி பண்றான் அப்படின்னு நினைச்சு அவனுக்கு ரொம்ப மரியாதைய கொடுத்தாங்க. இப்படி சீனையா எங்க ஊர் பெரியவர்கிட்ட சொல்லி அவங்களோட வியாபாரத்தை கெடுத்துருவான் அப்படின்னு எல்லாருமே நல்லபடியா வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒருத்தரு பூஷணனோட சிநேகிதரு பூஷணத்தை பார்க்க ஊருக்கு வந்தாரு. வீட்டுக்கு இன்னும் கொஞ்ச தூரத்துல இருக்கும்போது ரோட்டோரத்துல ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பார்த்தாரு. ஏண்டி, பெரியவங்க துணியை தான் இப்படி பண்ற, சின்ன பசங்க துணியில கூட இப்படி கைய வைக்கவேன்னு யோசிக்கல. நீ குடுக்கும்போதே துணிய சின்னதா தான் கொடுத்த, இப்போ பெருசா கவுனு தைக்கணும்னா நான் எங்க இருந்து தைக்கிறது? என்னது, ஆறு வயசு குழந்தைக்கு ரெண்டு மீட்டர் துணியில கவுனை தைக்க முடியாதா? நீ ரொம்ப மோசம் பண்ற, சீனைய கிட்ட சொல்றேன். இதுல என்னோட தப்பு ஒண்ணு இல்ல, நீ எனக்கு ஒரு மீட்டர் துணி தான் கொடுத்த. என்னம்மா என்ன சண்டை? ஐயா, என் பொண்ணோட யூனிஃபார்ம தெச்சு கொடு அப்படின்னு ரெண்டு மீட்டர்ல துணி எடுத்து கொடுத்தேன். அதுல இவ கொஞ்சம் துணியை எடுத்து வச்சுக்கிட்டு சின்னதா தெச்சு என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கா. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? இவ கொடுத்த துணியில தான் தெச்சேன். துணி வேணும்னா என்கிட்ட சொல்லணும், அதுக்குன்னு இருக்கிற துணியில தெச்சா எப்படி? சாயந்தரம் சீனு வரட்டும், அவங்கிட்ட சொல்றேன். இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. குருநாதர் அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா போனாங்க. குருநாதர் மறுபடியும் வண்டியை ஏறி போனாரு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு ஆம்பளைங்க காசுக்காக சண்டை போடுறத பார்த்தாரு. நான் தான் உனக்கு வட்டியோட பணத்தை திருப்பி கொடுத்தேனே, மறுபடியும் வட்டி கேட்டா எப்படி? அசலு குடுக்கறதுக்கு முன்னாடி வட்டியை யாரு கொடுப்பா?
நீ பண்றது ரொம்ப அநியாயம். நான் சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வருது? அப்போ என்னோட வட்டி பணத்தை கொடுக்காததுனால நீ என்னை ஏமாத்துற மாதிரி தானே? என்னப்பா, என்ன உங்க சண்டை? பாருங்க ஐயா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின கடத்துக்கு வட்டி வேணும் வேணான்னு சொல்றாரு. அசலு பணத்தை கொடுத்துட்டான், வட்டி கொடுப்பான்னு இவ்வளவு நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் எதுவுமே பண்ண முடியாது. சீனையா கிட்ட சொல்றேன். ஆமா, சீனையான்னு சொல்றீங்களே, அவரு யாரு? சீனையா ஊரு பெரியவரோட வேலைக்காரன். சீனையா ஊர்ல இருக்கிற பிரச்சனையை இப்படிதான் தீர்த்து வைப்பாரு. என்னது, சீனையானா வேலைக்காரனா? என்னது, வேலைக்காரனுக்கு ஊருக்குள்ள இவ்ளோ பேரா? அப்படி சொல்லி பூஷணம் ஊர் பெரியவர் வீட்டுக்கு போனாரு. குருநாதனை பார்த்த உடனே ஊர் பெரியவரு சந்தோஷப்பட்டாரு. டே குருநாதா, உன்னை பார்க்கணும்னு நான் கூட காத்துக்கிட்டு இருந்தேன்டா. அதுக்குள்ள என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குன்னு உன்னை கூப்பிட வந்தேன்டா. ஓஹோ, அதுதான் விஷயமா? சரி உள்ளவா. ஏ சீனா, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இளநீர் கொண்டு வாடா. சீனையா அப்படின்னா உன்னோட வேலைக்காரனா? ஆமாண்டா, நல்ல வேலைக்காரன். ஆமா ஆமா, ஊருக்குள்ள எல்லாரும் அவனை பத்தி தான் பேசுறாங்க. என்னது, வேலைக்காரன் பத்தி பேசுறாங்களா? பொம்பளைங்களோட சண்டையை தீக்கிறதும் சீனாதான், ஆம்பளைங்களோட கடன் பிரச்சனையை தீக்கிறதும் சீனாதான். ஊரு ஜனங்க உன் வேலைக்காரங்கிட்ட சொல்லணும்னு சொல்றாங்க. ஊர் பெரியவன் நீனா அவனா? அந்த வார்த்தையை கேட்டு பூஷணத்துக்கு ஒண்ணுமே புரியல. குருநாதா அங்க வந்தப்போ அங்க நடந்தது என்னன்னு பூஷணத்துக்கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட பூஷணத்துக்கு ரொம்பவே அதிசயமாச்சு. என் வேலைக்காரனுக்கு ஊருக்குள்ள அவ்வளோ பேர் இருக்கா? ஆமாங்கய்யா, உங்களோட பேரை சொல்லி சொல்லி எங்ககிட்ட புடுங்கி சாப்பிடுறான் அந்த சீனையா. உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு எங்களை பயப்படுத்தி வச்சிருக்கான். அப்ப அங்க வந்த கிருஷ்ணா எரியிற நெருப்புக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய ஊத்துனான். என்கிட்ட கூட எவ்வளோ தடவை காசு கொடுக்காம பொருளை வாங்கியிருக்கான். காசை கேட்டா ஊர் பெரியவர்கிட்ட சொல்லிடுவேன்னு என்ன பயப்படுத்திட்டான். அந்த வார்த்தையை கேட்டு பூஷணத்துக்கு கோவம் வந்துச்சு. எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் சீனையாவை மெதுவா கூப்பிட்டாரு. சீனையா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எப்பவுமே யோசிக்கல. என் பேரை சொல்லிக்கிட்டு நீ லாபத்தை சம்பாதிக்கிறியா? சீனையாவுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே பயம் வந்துச்சு. உன்னோட சேர்ந்து என்னோட பேரையும் கெடுத்து வச்சிருக்கியா? ஊர் ஜனங்க என்னை பத்தி தப்பா பேசும்போது உனக்கு கஷ்டமா இல்லையா? அப்போ சீனையாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சு இப்படி சொன்னான். ஐயா, நீங்க என்ன தப்பா நினைச்சிருக்கீங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு கெட்ட பேரு வர மாதிரி நடந்துக்க மாட்டேன், செய்யவும் மாட்டேன். ஐயா, உங்க பேரு சொல்லி நிறைய பேரு சண்டை போடும்போது உங்களை தேடி வந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு உங்க பேரு சொல்லியே பயப்படுத்தி வச்சிருந்தேன். வேணும்னா அதை இப்பவே உங்க முன்னாடி நிரூபிக்கிறேன், வாங்க என் கூட. இப்படி சீனையா பூஷணத்தை கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போனான். அப்போ நிறைய ஜனங்களை பார்த்து பேச ஆரம்பிச்சான்.
ரமணம்மா, நம்ம கிருஷ்ணய்யா கடையில பொருளுங்க எப்படி இருக்கு? ஐயா கிட்ட சொல்லுங்க. ஐயா, கிருஷ்ணய்யா பொருளுங்களை கலப்படம் பண்றாரு. சீனையா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னதுனால இப்ப கொஞ்சம் நல்ல பொருளா விக்கிறாரு. எல்லாம் உங்க கருணையால தான். அப்படி சொல்லி கமலம்மா பூஷணத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. சீனையா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கங்கம்மாவை பார்த்து பேசினான். கங்கம்மா, நீ எப்பவுமே பால் கடையில பால் வாங்குறியே, பால் எப்படி இருக்கு? இது வரைக்கும் அந்த சூரியன் தண்ணிய தான் வித்துக்கிட்டு இருந்தான். இப்போ கட்டியா இருக்கிற பாலை தான் விக்கிறான். இதெல்லாம் ஊர் பெரியவரோட மகிமை. பூஷணம் அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டான். ஐயா, நான் எப்பவுமே உங்களுக்கு நல்லது பண்ணுவேனே தவிர உங்க பேரை கெடுக்க மாட்டேன் ஐயா. அப்படி சொன்ன உடனே பூஷணம் சீனாவை நம்பினாரு. இப்படி எங்க சுத்தினாலும் பூஷணத்துக்கு கெட்ட பேரு கிடைக்கவே இல்ல. இப்படி அன்னையிலிருந்து பூஷணம் சீனையாவை நம்பினாரு. சீனையா அவனோட புத்தியால பூஷணம் மனசுல இடம் பிடிச்சான். அவன் செய்யற சின்ன சின்ன தப்புங்க வெளியே தெரியாம பாத்துக்கிட்டான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.